Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்னைக்கு நம்ம மாடியில் படர்ந்திருந்த நல்ல பிஞ்சு பிரண்டையெல்லாம் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பசிக்காதவங்களுக்குலாம் நல்ல பசியை தூண்டி வயிற்று பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய இந்த பிரண்டையை வச்சு நல்ல பக்குவமான பிரண்டை துவையலை எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதாங்க. அதுக்கு அந்த தண்டில் கட் பண்ணி அந்த பிரண்டையோட தோலை வந்து உரிக்கணும். இந்த பிரண்டை வந்து பிஞ்சாக இருந்துச்சுன்னா அந்த தோல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது பிஞ்சாக இருக்கிறது எப்படி தெரியும்னா, அந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் க்ரீனிஷாகவே இருக்கும். ரொம்ப முத்திடுச்சுன்னா ரொம்ப டார்க் க்ரீனாக ஆகிடும். அதை வச்சே நீங்கள் இது பிஞ்சாக இருக்கா இல்லைன்னா ரொம்ப முத்திடுச்சான்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். வெளியில் வந்து நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் லைட் க்ரீனாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பிரண்டையிலையுமே தண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற நாறு இல்லைன்னா தோலை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த தோலெல்லாம் உரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து ரொம்ப அரிப்பு எடுக்கும். அந்த அரிப்பு வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணியில் உங்கள் கையை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த அரிப்பெல்லாம் போயிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பிரண்டையுமே தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையலோட இன்க்ரீடியன்ட்ஸ் வீடியோவோட கடைசியில் கொடுக்குறோம். இப்போ ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா இந்த துவையலுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த துவையலுக்கு இந்த உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் செவந்து வரணும். அப்போ தான் துவையலுக்கு நல்லா இருக்கும். நல்லா செவந்தும் வந்துருச்சு. இப்போ இந்த உளுத்தம்பருப்போட நம்ம சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பூண்டும் போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம ரொம்ப வதங்க விடணும்னு இல்லை, கொஞ்சம் பாதி வதங்கினாலே போதும். இப்போ இந்த பூண்டோட ஃப்ளேவர்லாம் வரும். அந்த இடத்துல நம்ம வந்து புளியை வந்து போட்டுக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து இதில் போட்டு அதையும் வந்து இதோட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கிறோம். இந்த துவையலுக்கு பார்த்தீங்கன்னா புளிப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாதாங்க இந்த துவையலுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் புளி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கோம். இப்போ அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 3 துண்டு வந்து இஞ்சி போட்டுக்கிறோம். இதில் போடுற பூண்டு இஞ்சியையும் அரைச்சி போடுறதை விட இந்த மாதிரி முழுசாக போட்டு வதக்கிறது தாங்க இந்த துவையலுக்கு நல்லா இருக்கும். அதனால முழுசாவே போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு நல்லா ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த துவையலுக்கு நல்லா காரம் அதிகமாக தாங்க இருக்கணும். அதனால நிறைய மிளகா போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதங்க விடுங்க. இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு இப்போ நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி இலைலாம் வந்து நல்லா சுருண்டு வரணும்.
நல்லா சுருண்டை வந்து எல்லாத்தோடையும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம புதினாலாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த துவையலுக்காக போட்டிருக்க புளியும் இந்த மிளகாயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் இருக்கிற அரிப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும். அதுக்காக தான் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா ஆறும்போது நம்ம வந்து பிரண்டையை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பிரண்டையெல்லாம் வந்து போட்டுக்கோங்க. இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நறுக்கி போடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரம் வதங்கும். இப்போ இந்த நல்லெண்ணெயில் அது எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்கி வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதில் அரிப்பு இல்லாமல் இருக்குங்க. இந்த பிரண்டையை நீங்கள் வதக்க வதக்க இதோட கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வருங்க. அதுதான் இந்த வதங்கினதோட பக்குவமே. இதை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இருக்கும் போதே அதோட கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த வதக்கி எடுக்கிறதோட பக்குவத்தில் தாங்க நம்மளோட பிரண்டை துவையிலே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டையோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக ஆயிருக்கும். இப்போ இந்த பிரண்டை எடுத்து நம்ம தாளிப்போட அரைக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தாளிப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த துவையலுக்கு தேவையான உப்பு. பிரண்டை வதக்கும் போதோ இல்லை தாளிப்பு வதக்கும் போதோ போடுறது இல்லை, அரைக்கும் போது போட்டால் போதும். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த பிரண்டை. இப்போ இந்த தாளிப்பு கூட அந்த பிரண்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா நம்ம சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அரைச்சதை கடுகு தாளிப்பில் பெரட்டி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெடிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சிருந்த பிரண்டை துவையில அப்படியே நம்ம போட்டு அதை கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளறி எடுத்ததை நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி கிளறோம். நீங்கள் வேண்டான்னா நீங்கள் அப்படியே அரைச்சதையே கூட நீங்கள் எடுத்து அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்கிற ஒரு பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே இருக்குது. முக்கியமாக கால்சியம் சத்துங்க. மூட்டு வலி இருக்கிற பெரியவங்களுக்குலாம் இது கொடுக்கறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. எப்பயும் தேங்காய் துவையல், மல்லி துவையல், புதினா துவையல் செய்யாமல் இந்த பிரண்டை துவையலையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு தேவையான சத்தும் கிடைக்கும், புதுசாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்குன்னு எதுக்கு வச்சுனாலும் சாப்பிடலாங்க. அதுவும் சுடு சாதத்தில் இந்த துவையில போட்டு கொஞ்சம் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.